இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? உன்ட்ட என்ன சொல்லிட்டு போனேன்?
என்ன சொன்னீங்க?
கோயிலுக்கே கிளம்பி சொன்ன இருந்தல்ல.
கோயிலுக்கு எந்த ஊருக்கு?
எங்க அக்கா ஊர் திருவிழாவுக்கு.
இன்னைக்கு எத்தனாம் திருவிழா?
நீங்க ஆறாம் திருவிழா.
ஆறாம் திருவிழா, ஒன்பதாம் திருவிழா, பத்தாம் திருவிழா தானே போகணும் நீங்க.
சரி, அவ எங்க அக்கா வேற போன் போட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறா.
சரி, நான் வரல.
ஏன் வரல? இப்ப நீ வாவ, அவ உன்னையும் கூப்பிட்டு வர சொல்றா.
நான் வரல. என்னைய கூப்பிட்டாங்க, உங்களை தானே கூப்பிட்டாங்க. நீங்க மட்டும் போயிட்டு வாங்க.
இப்ப எங்க அக்கா அன்னைக்கு இங்க சொல்லிட்டு தானே போனாவ ஒன்னாம் திருவிழா அன்னைக்கு.
அன்னைக்கு உங்க அக்காவையும் உங்க மச்சானையும் தான் கூப்பிட்டாங்க. உங்க சின்ன அக்காவையும் உங்க மச்சானையும் தான்.
அப்ப என்னையும் கூப்பிட்டா நீயும் வந்துருன்னு சொன்னாவளா உன்னைய?
உங்களை கூப்பிட்டா நீங்க மட்டும் தானே போகணும்.
ஒன்னும் சொன்னாடே. ஆ?
நான் வரல, நீ போயிட்டு வாங்க.
ஒன்னு சொன்னாங்க, மறுபடி வரல வரலங்க. வா, எங்க அக்கா வேற ஓயாம போன் அடிச்சு, நான் போன் மறுபடி அடிக்க போய் போன் அடிச்சுக்கிட்டே இருக்கா. சரி, வா சந்தியா, ஏம்ப?
உங்க அக்கா ஆனா என்கிட்ட சொல்லவே இல்லை. என்கிட்ட சொன்னா தானே நான் வர முடியும்.
அப்போ என்கிட்ட சொன்னா போதாதா?
வா, ஒருத்தர் நான் என்கிட்ட சொல்ல வேண்டாமா?
உன்ட்ட அன்னைக்கு இப்போ எங்க மச்சான வேற சொல்லிட்டு தானே போய் போனாவ அன்னைக்கு.
உங்க மச்சானே எங்க என்கிட்ட சொன்னாரு?
தங்கச்சி வந்துருன்னு தானே சொல்லிட்டு போனாவ.
எனக்கு சொல்லவே இல்லை அப்படி.
சே எம்மா, இவ வேற வரவே மாட்டேங்கிறா, என்னதான் பண்ணன்னு தெரியல.
உங்க அம்மாட்டையும் சொல்றீங்க, நான் கிளம்புறேன்.
ஏன் நீ தான் வரலன்னு நல்லா?
அதான் உங்க அம்மாட்ட சொன்னாங்க, நான் கிளம்புறேன்.
இல்ல, நீ வராண்டாம், நான் ஒத்தையில போய்க்கிடுறேன், நீ வராண்டாம்.
கிளம்புறேன்.
இல்ல இல்ல, நீ வராண்டாம், நீ ரொம்ப உன்னை ரொம்ப தாங்கிலாம் அப்படி கூட்டு போக வேண்டாம், நீ இங்க இருந்துக்கா.
நான் கிளம்புறேன்.
இல்ல இல்ல, நீ கிளம்ப வேண்டாம், நீ கிளம்ப வேண்டாம், சரியா?
நானும் வருவேன்.
நீ வராண்டாம், நான் அப்படி நடந்து போ. நான் ஃபர்ஸ்ட் கூப்பிடாம நீ வந்தியா?
சரி, நான் எங்க மாமா வந்தா அவங்க கூப்பிட்டு போறேன்.
ஆ, உங்க மாமா வண்டியில ஏறி போயிரு, நான் போறேன்.
பரவாயில்ல.
நான் எங்க அக்காட்ட சொல்லிட்டேன், அக்கா அவ வந்தா அங்க கூப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டேன். நீ வரவே வேண்டாம்.
அவங்க அக்கா அப்படி சொல்லட்டும் பாப்போம். சொன்னா நாங்க வீட்டுக்கு வந்துருவோம், நானும் எங்க மாமா.
நீ ஒண்ணு போய் யாரு கூப்பிட்டா நீ ஏன் போற? நீ இங்கதான்.
உங்க அக்கா கூப்பிட்டாங்க, நீங்க தானே கூப்பிட்டியா? அப்ப எதுக்கு நீ கூப்பிட்டியா?
ஆமா, ஃபர்ஸ்ட் கூப்பிட்டா நீ பெருசா நான் வரல, எங்க அக்கா என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னா.
அவங்க அக்கா என்ன சொன்னா தானே நான் வர முடியும். உங்ககிட்ட சொன்னான்னு சொல்லி சொன்னா மட்டும் போதுமா?
மனசாட்சி பட்டு சொல்லு, உன்னை அன்னைக்கு சொன்னாவளோ சொல்லலையா?
என்கிட்ட சொல்லலப்பா.
சரி, கிளம்புங்க, கிளம்புங்க, கோயில் போயிட்டு வாங்க.
இவளை கூப்பிடவே இல்லை, இவ வர வேண்டாம், எங்க அக்கா சொல்லவே இல்லை அக்கா.
அதெல்லாம் சொல்லி கூப்பிட்டுருப்பா. சொல்லாம வேண்டாம்.
ஐயோ, அதான் வேண்டாம்டால. வேண்டாம் வேண்டாம். சரி, அப்படி ரொம்ப தாங்கி நீ வராண்டாம்.